மாநாடு சிறப்பாக நடக்கிறதுக்கு என்னோட மனதார வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நாமளும் வந்து மாநாட்டில் கலந்துக்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம போகிறோம். ஹாய் கைஸ், நான் உங்களை ஆக்டர் இஸ்மாயில். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம வந்து தமிழக வெற்றி கழகம் மாநாடு வந்து நடைபெறும் அப்படிங்கிறது வந்து காவல்துறை வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. சந்தோஷமான ஒரு ஹாப்பி நியூஸ், ஓகேவா? அதுதான் சொல்ல வரேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முப்பத்தி மூணு நிபந்தனைகளை கொடுத்த விழுப்புரம் மாவட்டத்தில் முப்பது காவல்துறை வந்து முப்பத்தி மூணு நிபந்தனைகளை கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக குஷியானந்துட்டா அவர் ஓகே அதை வாங்கிட்டு இப்போ வந்து பதினேழு விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும், அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குழந்தைகள் வந்து மாநாட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வரதுனால நெரிசல் இருக்கிறதுனால வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. கர்ப்பிணி பெண்களும் அப்புறம் ஊனமுற்றோர்களும் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இருக்கைகள்லாம் பக்காவாக அவங்க ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு ரயில்வே கேட்டு இருக்குது, அந்த ரயில்வே கேட்டுக்கு யாருக்கும் போகாமல் ஒரு தடுப்பு மேட்ரு அங்கே பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அது நல்ல விஷயமா தான் இருக்குது. அப்புறம் ஒரு மூணு ரெண்டு கிணறு இருக்குது போல, அந்த கிணறுக்கிட்ட போகாமல் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் பண்ணியிருக்காங்க. அதுவும் சூப்பர் தான். இப்போ நான் நினைக்கிற மாதிரி நம்ம கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு ரோடை கிராஸ் பண்ணி வரும்போது ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால் வந்து அந்த சைடு பார்க் பண்ணாமல் எக்ஸ்ட்ராவே வந்து விஜயும் அவங்க டீமில் உள்ளவங்களும் விஷயம் அதெல்லாம் சேர்ந்து இடத்து நிறைய வாடகைக்கு வாங்கியிருக்காங்க கார் நிப்பாட்டுறதுக்கு. அதனால் வந்து சேஃப்டியாக நம்ம காரை வந்து அங்கே தான் நிப்பாட்டணும், நிப்பாட்டிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சில கோரிக்கைகள்லாம் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் ஃபயர் சர்வீஸு, அப்புறம் எலக்ட்ரிசிட்டி, போக்கு போக்குவரத்துறை போக்குவரத்து இது அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா இது முனிசிபாலிட்டி சொல்லுவாங்களா, அது இந்த பாத்ரூம் விஷயம் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், வந்தவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநாடு சிறப்பாக நடக்கிறதுக்கு என்னோட மனதார வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நாமளும் வந்து மாநாட்டில் கலந்துக்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம போகிறோம். காரைக்கால் திருப்பட்டினம் தொகுதி அவங்க மூலியமாக நானும் வந்து போய் போய் ஒரு வீடியோஸ் பண்ணுறதுக்காக போகிறேன். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும். விஜய் சார் என்னென்ன பேசுகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து செம்ம சூப்பராக நம்ம காமிக்க போகிறோம். கண்டிப்பாக பார்த்து நீங்களும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விஜய் மாநாடு வந்து வெற்றிகரமாக நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மனதார நான் வாழ்த்துறேன். ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதை விட உங்களால் பாய்.